Last year மட்டும் 534 ஃபிஷர்மேன் அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு வந்து 2025 இதில் 119 ஃபிஷர்மேன் இந்த 2 மாதத்தில் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. 2004லேருந்து 2014 வரைக்கும் யூபிஏல திமுக அரசாங்கம் இருந்தீங்க. நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க சொல்லுங்கள். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நீங்களும் மினிஸ்டர் இருந்தீங்க, அவங்களுக்கு ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தீங்களா? 40 எம்பிஸ் இருக்குது புதுச்சேரியும் சேர்த்து. பார்லிமெண்ட்ல எத்தனை தடவை கொஸ்டின் ரைஸ் பண்ணிருக்கீங்க சொல்லுங்கள். 2 மாதம், 3 மாதம், 6 மாதம் ஜெயிலில் இருக்காங்க. அவங்க வாழ்வாதாரமே போயிடுது. இந்த வரி ஏற்றியாச்சு, அந்த வரி ஏற்றியாச்சு, property tax, stamp duty, EB, இது மாதம் மாதம் இபி எடுக்கிறேன்னு சொன்னீங்க, எடுக்கலை. 2 மாதத்துக்கு ஒரு தடவை எடுக்கிறீங்க, எல்லாம் ஏறி போயாச்சு.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் Ravishankar சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்டேட்டு கொடுக்க வேண்டிய டெவல்யூஷன்ஸில் 41% இருக்குது. அதை 41லேருந்து 40%ஆக குறைக்க போகிறாங்க அப்படின்ற News வந்துட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொன்னாங்க? 50%. இப்போ கொடுக்குற 41% 50% கொடுக்கணும் அப்படின்னாங்க.
கொடுக்கணும். இப்போ இருக்கிற பிரைம் மினிஸ்டர் குஜராத்தோட சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போதும் 50% கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு சார்.
கண்டிப்பாக you got all the right. எல்லா ஸ்டேட் சார், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, நான் இப்போ ஆப்போசிஷனாக காங்கிரஸ் ரூலிங் பார்ட்டியாக இருக்கிற வரைக்கும் அவங்க இது முடியாது அது முடியாதுன்னாங்க. எங்கள் 14th finance கமிஷனில் 13th finance commission ஏன் குறைச்சது? 42எல்லாம் இல்லையே. அப்போ அவங்க தானே இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணாங்க? அள்ளி கொடுத்தாங்களா சார் காங்கிரஸ் பீரியடில்?
சார், ஃபினான்ஸ் கமிஷனோடைய டெசிஷன்ஸில் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டரோட தலையீடு இருக்குன்ற நம்மளுடைய முன்னாள் ஃபினான்ஸ் கமிஷனோட ஹெட் YV Reddy சொல்லியிருக்காருல்ல சார்.
அப்போ பழைய ஃபைனான்ஸ் கமிஷன் 1லேருந்து 14 ஃபைனான்ஸ் கமிஷன், 13 ஃபைனான்ஸ் கமிஷன் பிஜேபி அரசாங்கத்துக்கு முன்னாடி. அப்போ எல்லாத்தையும் தலையீடு இருந்ததா?
அதே கொஷின்ஸ் இவங்களுக்கும் பொருந்தும்.
அது இருந்ததா சொல்லுங்க. சொல்லட்டும், ஓப்பனாக சொல்லட்டும் சார். ஸ்டேட் கவர்மெண்ட் எடுங்க சார். நான் வந்து எதிர்கட்சியாக இருக்கிற வரைக்கும் என்ன வேணாலும் பேசுவோம். அந்த சேலம் சென்னை 8 லைன் இதை அதை வந்து பண்ணவே கூடாது, அதை வந்து விவசாயிகள் வாழ்வாதாரம்லாம் அடிபடும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கழகம் இவங்க ஆட்சியில் என்ன பண்ணாங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்னாங்க. இப்போ என்ன பண்ணீங்க, அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. நீட்டு இதுக்கெல்லாம் என்ன சொன்னீங்க, ஒரு எங்களுக்கு சீக்கிரட்டை தெரியும், அதை எடுத்துருவோம். நீங்கள் இப்போ உள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க, 4 வருஷம் ஆக போகிறது, உங்களால் ஒன்றும் பண்ண முடியவில்லை. ஆனால் என்ன சொல்கிறீங்க, நாங்கள் அந்த மாதிரி சொல்லவில்லை, இந்தியா பிளாக் ஆட்சிக்கு வந்தால் பண்ணுவோம் தான் சொன்னேன். நாங்கள் எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் என்ன பேசினீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு 1% குறைக்கிறன்றது 1% நமக்கு வந்து சின்ன அமௌண்ட்டாக இருக்கலாம். ஆனால் கவர்மெண்ட்டோட பட்ஜெட்டில் பார்க்கும்போது 35,000 கோடி அப்படின்னும் போது அது வந்து ஸ்டேட்டுக்கு வந்து ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக போகிறத வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் தன்னுடைய கையில் எடுத்துக்கிறது ஸ்டேட்டோட ரெவன்யூ வந்து பாதிக்கும்ல.
லாஸ்ட் 5 வருஷம் 7-8 வருஷமாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பீஸ் இலவசம் கொடுக்கறது எல்லாம் இலவசம் இலவசம்னு கொடுத்துட்டு உங்களால் கவர்மெண்ட்டை ரன் பண்ண முடியலை. கர்நாடகா எடுங்க, இமாச்சல் பிரதேஷ் எடுங்க, இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் எடுங்க,
அதே ஃப்ரீ பீஸ் வந்து மகாராஷ்டிரா கொடுக்குறாங்களா சார்?
அதான் இப்போ மகாராஷ்டிரா கொடுக்க இப்போ தான் வந்திருக்காங்க. ஓகேவா? இந்த ஜூன் மாதம் 2024லேருந்து லட்கி பகேன் அந்த இது 1000 ரூபாய் கொடுத்து இப்போ அதை 2100 இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க.
ஆமாம் சார்.
என்ன இது வரப்போகிறது இம்பேக்டு தெரியாது பாருங்கள் சார். இப்போ உங்களுக்கு என்ன பண்ணுறீங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டு மது பானம் அதை கொண்டு வந்துட்டீங்க, 45,000 கோடி 50,000 கோடி வருவாய் வருதுங்கிறீங்க. ஸோ ஒரு வருவாய் கொண்டு வந்துட்டீங்க. அதை தவிர என்ன பண்ணுறீங்க, மறுபடியும் இந்த வரி ஏற்றியாச்சு, அந்த வரி ஏற்றியாச்சு, property tax, stamp duty, EB, இது மாதம் மாதம் இபி எடுக்கிறேன்னு சொன்னீங்க, எடுக்கலை, 2 மாதத்துக்கு ஒரு இப்போ எடுக்கிறீங்க, எல்லாம் ஏறி போயாச்சு. ஸோ இந்த பக்கம் இலவசம், இந்த பக்கம் எல்லா வருவும் ஏற்றி, ரெண்டு காம்பன்சேட் ஆகிடுச்சுங்க. மக்களுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? ஒன்றும் இல்லை. இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா அரசாங்கமும் எந்தெந்த அரசாங்கம் இலவசம்னு நீங்கள் போறீங்களோ, இப்போ நீங்கள் சொன்னீங்க மகாராஷ்டிரா அப்படின்னுங்க, மகாராஷ்டிரா நாளைக்கு பிரச்சனை வரும், ஹரியானா பிரச்சனை வரும், டெல்லி நீங்கள் என்ன சொன்னீங்க, இப்போ 2500 ரூபாய் கொடுக்க போகிறோம், கண்டிப்பாக பிரச்சனை வரப்போகிறது. எப்படி நீங்கள் சமாளிக்க போகிறீங்க அதுதான் முக்கியம்.
தமிழ்நாட்டில் முக்கியமாக பேசப்படுற பிரச்சனை என்னென்னா மீனவர்கள் பிரச்சனை. நம்ம இலங்கைக்கு போகிறாங்க, அங்கே வந்து நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. இதுக்கு வந்து கவர்னர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து திமுகவும் காங்கிரஸும் இருந்ததுனால அவங்க செஞ்சதுனால வந்த பிரச்சனை, இதை வந்து இப்போ இருக்கிற கவர்மெண்ட் வந்து சரி பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க செஞ்ச தப்பை வந்து இவங்க சரி பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஒரு பழைய கவர்மெண்ட் மேலே 10 வருஷமாக இருக்கும் அப்படின்னும் பழைய கவர்மெண்ட் மேலே அந்த தப்பை எடுத்து போகிறது சரிதானா அப்படின்ற ஒரு கொஷின் கேட்டுகிட்டே இருக்காங்க.
அந்த அக்ரிமெண்ட் போட்டதுக்கப்புறம் 1974 76 அந்த அக்ரிமெண்ட் போட்டதுக்கப்புறம் அது வரைக்கும் நாங்கள் மீன் பிடிச்ச அந்த இன்டர்நேஷ்னல் இது பார்டர் வாட்டர்ஸ் 52 நாட்டிக்கல் மைல் இருந்தது. ஆனால் இந்த அக்ரிமெண்ட் போட்டதுக்கப்புறம் அதை 12 நாட்டிக்கல் மைலாக குறைஞ்செடுத்து, அதனால் இந்தியன் ஃபிஷர்மேன் நாங்கள் மீன் பிடிக்கணும்னால் அந்த 12 நாட்டிக்கல் மைலுக்குள்ளே தான் பிடிக்கிற மாதிரி ஆயிடுறது. நாங்கள் பொதுவாக மீன் பிடிக்க ஏன் போகிறோம் இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸ்னால், அங்கே தான் நிறையா மீன் கிடைக்கிறது, அபண்டன்ட். அதனால் எங்களுக்கு அங்கே தான் போய் மீன் பிடிக்க முடியும், இங்கே பிடிச்சா முடியாது. இதை தவிர இவங்க இந்தியன் கவர்மெண்ட்டே சொன்னாங்க, நீங்கள் இந்த கண்ட்ரி போட்டு அதெல்லாம் வச்சுக்கிறது பதில் ட்ராலர்ஸ் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஸ்ரீலங்கன் நேவி, ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட், அந்த ஃபிஷர்மேன் சொல்கிறாங்க, ட்ராலர்ஸில் இங்கே கொண்டு வரக்கூடாது, ட்ராலர்ஸை கொண்டு வந்து பண்ணாதீங்க,
அது வந்து நேச்சுரலாக இருக்க அந்த ஃபிஷிங் ஏரியாவை அழிச்சிரும் அப்படின்னு பேசுகிறோம்.
அழிச்சிரும். இப்போ ரீசன் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, லாஸ்ட் இயர் மட்டும் 534 ஃபிஷர்மேன் அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு வந்து 2025 இதில் 119 ஃபிஷர்மேன் இந்த 2 மாதத்தில் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. 272 ட்ராலர்ஸ் 2018க்கு அப்புறம் அப்ரியன் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் இவங்களோட இது. ஆனால் இவங்க அரசாங்கம் இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கல. சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லைங்க, 1974ஆம் வருஷம் போட்ட அக்ரிமெண்ட், அதுக்கப்புறம் மாற்றி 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 எவ்ரி இயர் ப்ராப்ளம் இருக்குது. அதனால் அப்போ இருந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டு கேட்கலாம். ஓகே, ஸோ அது சொல்யூஷன் கொடுக்காது. 1999 2003 வரைக்கும் வாஜ்பாய் அரசாங்கத்தில் திமுக இருந்தீங்க. 2004லேருந்து 2014 வரைக்கும் யூபிஏல திமுக அரசாங்கம் இருந்தீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நீங்களும் மினிஸ்டர்ஸ் இருந்தீங்க, அவங்களுக்கு ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தீங்களா? என்ன மாதிரி ஃபாலோ அப் என்ன சார்? எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் ஒரு மீட்டிங் போடுறோம், ஃபாலோ அப் என்ன, மீட்டிங்குடைய அஜெண்டா என்ன, this is very important. So இந்த ஃபிஷர்மேன் இதுலேயும் அப்படி தான். இன்றைக்கி எடுப்பீங்க, திரும்பி ஒரு மாதத்துக்கு இஷ்யூவே இல்லையா ஆற போட்டுருவீங்க,
ஸோ இதை பிஜேபி பண்ணுறாங்கன்னு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஏன்னா 2024 எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி இந்த விஷயம் வந்து அதிகம் பேசப்படுறதுக்கு அண்ணாமலையும் ஒரு ரீசன். ஏன்னா அவர் வந்து இந்த நியூஸை எடுத்து ஆர்டிஐ மூலியமாக எடுத்து போட்டது. அப்போ வந்து ஏதோ ஒரு பிரச்சனைனா மட்டும் இதை பேசுகிறாங்க, மற்ற டைமில் அந்த மக்கள் கண்டுக்க மாட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு
கண்டுக்க மாட்டாங்க இல்லையா? இந்த கட்சிகள் தமிழ்நாட்டிற்கு எல்லா அரசியல் ஆளும் கட்சியாகட்டும் எதிர்கட்சிகளாகட்டும் உங்களுடைய மேனிஃபெஸ்டோவில் இதெல்லாம் போட்டிருக்கீங்களா சார்? இந்த ஸ்ரீலங்கன் இது ஃபிஷர்மேன் ப்ராப்ளம்ங்கிறத மேனிஃபெஸ்டோவில் போட்டிருக்கீங்களா?
மறுபடியும் கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்களா? போட்டிருந்தீங்கன்னா அதுக்காக என்னென்ன பண்ணீங்க சொல்லுங்கள். கச்சத்தீவே மீட்போம், அதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் சேர்ந்து எஃபர்ட் போடணும் சார். சும்மாவது போட்டால் போகாது. நாங்கள் எடுக்க மீட்போம், என்ன மீட்போம், என்ன மீட்டிங் போட்டீங்க? 40 எம்பிஸ் இருக்குது புதுச்சேரியும் சேர்த்து பார்லிமெண்ட்டில் எத்தனை தடவை கொஸ்டின் ரைஸ் பண்ணுறீங்க சொல்லுங்கள். கன்ஸ்ட்ரக்டிவ் ஆக்ஷன் வேணும் sir, that is very important. நான் திமுக அரசாங்கம் இந்த அரசாங்கம் நான் பிரித்து பேசவில்லை. நான் என்னோட கொஸ்டின் என்னன்னா, மீனவர்கள் பிரச்சனையும் தெரியறது. இப்போ மீனவர் பிரச்சனை சொல்யூஷனுக்கே நான் கேட்குறேன் சார். மீனவர்களோட பிரச்சனை இருக்கு இல்லையா?
விவசாயிகள் லோனை தள்ளுபடி பண்ணுறீங்க, ஸ்டூடெண்ட் படித்து எஜுகேஷன் லோனை தள்ளுபடி பண்ணுறீங்க. இந்த ஃபிஷர்மேன் இவங்க எல்லாருக்கும் இப்போ இதெல்லாம் பிடிச்சின்னு போயாச்சுங்க, எல்லாம் போயிடுத்து.
அவங்களோட போட்டு, அவங்களுடைய எல்லா பொருளும் ஃபுல்லாக அங்கேயே இருக்கும்.
போனதுக்கப்புறம் லோனை போட்டு வாங்கியிருக்காங்க, போயிடுத்து, திருப்பி கொடுக்கல. கொடுக்கலன்னால் இப்போ யார் இதை அந்த லோனெல்லாம் தள்ளுபடி பண்ணுறீங்களா சொல்லுங்கள்.
ஸோ இங்கேருந்து அரெஸ்ட் பண்ணி இப்போ நம்ம அரெஸ்ட் ஆகி போகிற மீனவர்களை அவங்க வந்து ரொம்ப இன்ஹியூமனாக ட்ரீட் பண்ணுறாங்கன்ற விமர்சனமும் இருக்குது.
மத்திய அரசாங்கம் எந்த கட்சியாக இருந்தாலும் கண்டம் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே ஃபாலோ அப் is important. அங்கே இன்ஹியூமன் ட்ரீட்மெண்ட் நடந்ததுங்கிறது எப்படி நீங்கள் எவிடன்ஸ் கொடுக்க போகிறீங்க சொல்லுங்கள். இருந்த சொல்கிறாங்க இல்லையா?
சார், அங்கேருந்து வர மீனவர்களே சொல்கிறாங்க எங்களுக்கு சாப்பாடு ஒழுங்காக கொடுக்கறதில்ல.
அரசாங்கம், அந்த அரசாங்கம் இல்லைங்க எல்லாருக்கும் ரொம்ப அழகாக நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணோம்பாங்க. ஸோ இதெல்லாம் விட என்ன கொண்டு வரணும் நான் விரும்புகிறேன்னா, இவங்க இவ்வளோ வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டாங்க, 2 மாதம் 3 மாதம் 6 மாதம் ஜெயிலில் இருக்காங்க. அவங்க வாழ்வாதாரமே போயிடுது இல்லையா?
ஆமாம் சார்.
அந்த வாழ்வாதாரமே போயிடுத்துங்கிறச்ச 6 மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு நீங்கள் மீன் பிடித்தால் அந்த குடும்பத்துக்கு பணம் வரும்?
அது ஒரு ஷார்ட் டேர்ம் ஹெல்ப் மட்டும் தானே சார்.
20,000.
நம்ம ஃபியூச்சராக.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம், அதுவும் கொண்டு வரணும்னு சொல்கிறேன், அதையும் கொண்டு வரணும்.
ஓகே சார்.
ஷார்ட் டேர்ம்லாம் short time short time short டைம்னு சொல்லிட்டு இவ்வளோ வருஷமாக ஓடிட்டு இருக்குங்க.
ஆமாம் சார்.
ஸோ சொல்யூஷன் வரும்பொழுது அவங்க வாழ்வாதாரம் 6 மாதம் அடிபட்டதா, 6 மாதத்துக்கு அரசாங்கம் அவங்களுக்கு பணத்தை கொடுங்க. இதை தவிர இந்த இஷ்யூவை நீங்கள் எப்படி சார்ட் அவுட் பண்ணணும் கவர்மெண்ட் லெவலில்? நீங்கள் என்ன பண்ணுங்க, பாக் பேன் இருக்கு இல்லையா, அந்த பாக் பேக்கு தனியாக ஒரு அத்தாரிட்டியை ஃபார்ம் பண்ணுங்க. அந்த அத்தாரிட்டியில் ஜியாலஜிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கணும், ஸ்ட்ராட்டஜிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கணும், யூனியன் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட் அஃபிஷியல்ஸ் இருக்கணும், ஃபிஷர்மேன் அந்த அசோசியேஷன் அதில் இம்பார்ட்டன்ட் லீடர்ஸ் இருக்கணும். இவங்க எல்லாரையும் போட்டு வச்சு இவங்க கிட்ட எல்லாரையும் டிஸ்கஸ் பண்ணி அந்த இதை வந்து ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் அவங்களோடையும் பேசுங்க. சார், ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் போன வருஷம் 2 வருஷம் முன்னாடி கவர்மெண்ட்டே கொலாப்ஸ் ஆச்சு, கரெக்டாக ஒன்றுமே இல்லை அங்கே. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க, $1 பில்லியன் கிரெடிட் லைன்லாம் கொடுத்து அவனை மேலே கொண்டு வந்தீங்க. அப்போ ஸ்ரீலங்கன் அரசாங்கத்துக்கு ஒரு கிரேஸ், அதாவது இந்தியன் அரசாங்கத்தை thank பண்ணணும்.
நம்ம ஒரு சாஃப்ட் பவராக வளர்ந்துட்டே இருக்கோம் அவங்கக்கிட்ட.
ஆமாம், அவங்க அப்போ என்ன பண்ணும், இந்தியன் அரசாங்கம் எல்லாம் நான் பண்ணுறேன், இதை சார்ட் அவுட் பண்ணுங்க. ஆர் கச்சத்தீவு திரும்பி எடுக்க முடியலையா, திரும்பி எடுக்க வேண்டாம். ஆனால் ஸோ இந்தியா நினச்சுன்னு வச்சுங்க, ஸ்ரீலங்கா கிட்டேருந்து எடுக்க முடியும் கச்சத்தீவு.
இந்த
ஆனால் இந்திய அரசாங்கம் ஒரு பொழுதும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
அது
இந்த பீரியடில் 1952 நெஹ்ரு இருந்த பீரியட்லேயே இந்தியா அப்படின்னாலே வெளிநாட்டில் அந்த அளவுக்கு மதிப்பு இருக்குது. இருந்தாலும் டைம் காலம் மாறுறது, இந்தியாவும் எல்லாத்தையும் விட்டு கொடுக்க முடியாது. அதனால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ இந்த தமிழ்நாடு மீனவர் பிரச்சனை கண்டிப்பாக சார்ட் அவுட் பண்ணணும். இதுக்கு வந்து மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், நான் சொன்ன மாதிரி மற்ற எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு இதை ஃபார்ம் பண்ணி அந்த அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி இதுக்கு தீர்வு காணணும்.
சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
Thank you.